வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் ஆடி மாதம் வரக்கூடிய வளர்ப்பறை பஞ்சமி மற்றும் ஆடி வெள்ளிக்கிழமை, இதை தவிர கருட பஞ்சமி, இந்த மூன்று விசேஷங்களுமே ஒன்று கூடி வரக்கூடிய இந்த நாளானது மிகவுமே ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாகவும் மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவும் கருதப்படுது. அன்றைய தினத்தில் வாராகி அன்னையை வீடுகளில் எவ்வாறு பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும், எந்த நைவேத்தியத்தை படைக்க வேண்டும் என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். 9 ஆகஸ்ட் 2024 வெள்ளிக்கிழமையன்று அஸ்த நட்சத்திரமானது வருகிறது. அஸ்த நட்சத்திரம் அன்று இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் வாராகி அன்னைக்கு செய்து வழிபாடு செய்வது பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனை, தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளானது நீங்கும். அதிலும் குறிப்பாக திருமண தடை, சுப காரியங்களில் தடை உள்ளவர்களுக்கு இந்த பரிகாரமானது மிகவும் ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். நாளைய தினத்தில் இந்த வழிபாட்டினை நீங்கள் மாலை நேரத்தில் உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்யலாம். மாலை 6:30 மணிக்கு மேலாக இந்த வழிபாட்டினை நீங்கள் வாராகி அன்னைக்கு நீங்கள் செய்யலாம். பொதுவாகவே வாராகி அன்னையை வழிபாடு செய்வதற்கு இரவு நேரமானது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக கருதப்படுது. சிலை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் குறைந்தது 5 பொருளை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் கட்டாயம் பசும் பால், தயிர், தேன், மஞ்சள் கலந்த நீர், குங்குமம் கலந்த நீர், இந்த 5 பொருட்களை கொண்டு நீங்கள் கட்டாயம் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை தவிர சந்தனப்பொடி, பன்னீர், இளநீர், பழச்சாறுகள் இவற்றை கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். அபிஷேகம் செய்த பிறகு வாராகி அன்னையுடைய சிலைக்கு சந்தனம், குங்குமம் வைக்க வேண்டும். வாசனமுள்ள பூக்கள் அல்லது சிவந்த நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களானது வாராகி அன்னைக்கு மிகவும் விருப்பமானது. நாளைய தினத்தில் செந்தாமரை மலர், செம்பருத்தி அல்லது செவ்வரளி இவற்றில் ஏதாவது ஒன்றை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். வாராகி அன்னையுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அல்லது தீப வடிவில் அன்னையை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அபிஷேகத்தை தவிர்த்துவிட்டு மற்ற இருக்கக்கூடிய வழிபாடுகளை நீங்கள் செய்யலாம். நாளை வரக்கூடிய ஆடி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை பஞ்சமி, கருட பஞ்சமி மற்றும் அஸ்த நட்சத்திரம் ஒன்று கூடி வரக்கூடிய இத்தனை விசேஷங்கள் ஒன்று கூடி வரக்கூடிய நாளைய தினத்தில் இந்த ஒரு வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் மாலை நேரத்தில் செய்து கொள்ள வேண்டும். நாளைய தினத்தில் இளஞ்சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வாராகி அன்னைக்கு வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வஸ்திரமானது பட்டு வஸ்திரமாக இருக்கும் பொழுது இன்னும் விசேஷமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இளஞ்சிவப்பு அல்லது பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்டை வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். ஒரு தாம்பூல தட்டில் சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்டை வைத்து மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, பாக்கு, பூ, பழம், மஞ்சள் கயிறு, ஒரு குண்டு மஞ்சளை வைத்து நீங்கள் இந்த தாம்பூலத்தை வாராகி அன்னைக்கு முன்பாக வைத்து நீங்கள் வழிபட வேண்டும். சிகப்பு நிற வஸ்திரத்தை நீங்கள் சாற்றி வழிபாடு செய்வது திருமண தடையை நீக்கக்கூடியது, சுபகாரிய தடையை நீக்கக்கூடியது, காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது.
பச்சை நிற வஸ்திரத்தை நீங்கள் வாராகி அன்னைக்கு சாற்றி வழிபாடு செய்வது நல்ல ஒரு பண வரவை தரக்கூடியது, செல்வ செழிப்பை தரக்கூடியது, கடன் ரீதியான பிரச்சனை மற்றும் தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கக்கூடியது. வாராகி அன்னைக்கு நாளைய தினத்தில் பஞ்ச தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தனித்தனியான 5 மண் அகல்விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுவதற்கு தாமரை தண்டு திரியை தான் பயன்படுத்த வேண்டும். நாளைய தினத்தில் தாமரை தண்டு திரியை கொண்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தில் நீங்கள் சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகளை நீங்கள் சேர்த்து தீபம் ஏற்ற வேண்டும். அல்லது நீங்கள் ஒரு மண் அகல் விளக்கில், அதாவது 5 முகம் கொண்ட ஒரு மண் அகல் விளக்கில் பசும் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு டைமண்ட் கற்கண்டுகளை அதில் சேர்த்து நீங்கள் தாமரை தண்டு திரியை கொண்டு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். நைவேத்தியமாக நாளைய தினத்தில் நீங்கள் வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய மொச்சை பயிர் சுண்டலை நீங்கள் நைவேத்தியமாக படைக்க வேண்டும். மொச்சை பயிர் சுண்டலை அவித்து அதில் சிறிதளவு தேனை சேர்த்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதை தவிர மாதுளப்பழ முத்துக்களில் சிறிதளவு தேனை சேர்த்து நீங்கள் நெய்வேத்தியமாக படைப்பது நாளைய தினத்தில் மிக மிக விசேஷமானது. இதை தவிர நீங்கள் வாராகி அன்னைக்கு மிகவும் விருப்பமான பானகம், சர்க்கரை பொங்கல், கிழங்கு வகைகள், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம் இவற்றில் ஏதாவது ஒன்றை செய்து நீங்கள் படைக்கலாம். வாராகி அன்னைக்கு நாளைய தினத்தில் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். வாராகி அன்னையுடைய மந்திரங்கள், போற்றிகள், நாமங்கள் அல்லது காயத்ரி மந்திரத்தை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். எந்த மந்திரமும் தெரியவில்லை என்று சொல்லக்கூடியவர்கள் ஓம் ஸ்ரீம் வாராகி நமக, ஓம் ஸ்ரீம் வாராகி நமக இந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தது 108 முறை சொல்லி குங்குமம் மற்றும் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை கொண்டு நீங்கள் அர்ச்சனை செய்து அன்னையை வழிபாடு செய்ய வேண்டும். நாளைய தினத்தில் இந்த எளிய முறை வழிபாட்டினை உங்கள் வீடுகளில் நீங்கள் செய்து வாராகி அன்னையை வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. அர்ச்சனை செய்த பிறகு நைவேத்தியத்தை படைத்து அன்னைக்கு தீப தூப ஆரத்தி காண்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த எளிய முறை வழிபாட்டினை நீங்கள் வீடுகளிலையும் செய்யலாம். வாராகி அன்னையுடைய சன்னதி அல்லது கோவில் அருகில் உள்ளவர்கள் அங்கு சென்று இந்த வழிபாட்டினை நீங்கள் செய்து அன்னையை வழிபடலாம்.